எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்ட வெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நம்ம திருவனந்தபுரத்துல இந்த பத்மநாப சுவாமிகள் இந்த இடத்துக்குள்ள நம்ம வந்து இங்க இரவு ஸ்டே பண்ணிட்டு இங்க இருந்து பார்த்தோம். இங்க ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். இந்த செயலுக்குள்ள இருக்கிறது, இங்க இந்த பொருள் இருக்கிறது, இங்க இருக்கிற செயலாக்கம் கோவில் இங்க இது இருக்கு. இதோடைய அந்த மூலம்னு சொல்லக்கூடிய அந்த அரண்மனையாக இருந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு பார்டர்ல கன்னியாகுமரி ஏரியாக்குள்ள அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த அரண்மனை இருக்கிறது. அந்த அரண்மனைக்கும் நமக்கு ஒரு அழைப்பு இருக்கு, அங்க பார்க்க போறோம், அங்க போய் பார்க்கணும். அந்த அரண்மனையில தான் சிவபெருமானே அவதரிச்சு ராஜாவாக வாழ்ந்ததாக மிகப்பெரிய சரித்திர வாய்ந்த ஒரு செயலும். இந்தியாவில் உலகத்துல எந்த அரண்மனையும் சாபம் வாங்காத அரண்மனை உலகத்திலே கிடையாது. ஒரே ஒரு சாபம் வாங்காத அரண்மனை அந்த பத்மநாத அரண்மனைன்னு சொல்லக்கூடிய அந்த அரண்மனை மட்டும், அந்த சமஸ்தானம் மட்டும்தான். அந்த சமஸ்தானத்துக்கு மட்டும்தான் அந்த பெருமையும் அந்த செயலும் இருக்கிறது. பாக்கி எல்லாமே அந்த சாபம் வாங்கின ஒரு செயலாக தான் நாம வந்து கருதி பார்த்துருக்கிறோம். நம்ம சோழ பரம்பரையா இருக்கட்டும், பாண்டிய பரம்பரையா இருக்கட்டும், எந்த பரம்பரையுமே சாபத்திலிருந்து தப்பிக்கல. ஒரு மன்னர்கள் கூட, மன்னர்களுடைய செயல்ல கூட எல்லா செயலாக்கத்திலையும் ஏதோ ஒரு பாதிப்புல ஏதோ ஒரு செயலாக்கத்துல இருந்திருக்கிறது. அது இயல்பாக இருக்கிற மனிதர்களுக்கு இருக்கிற எல்லா பேத்துக்கும் இருக்கிற செயல்தான். இந்த மன்னர்கள் அப்படின்னு நம்ம யாரையும் சொல்ல முடியாது. சிவபெருமானே கர்ம வினை அனுபவித்திருக்கிறார், பாவத்தை அனுபவித்திருக்கிறார், தண்டனை அனுபவித்திருக்கிறார். எத்தனையோ சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லோருக்குமே இது பொருந்தும். சராசரி ஒரு மனிதனுக்கு மட்டும் கர்ம வினை தொத்திக்கிச்சுன்னு யாராவது தயவு செய்து நினைச்சிடாதீங்க. ஈசனே பல நாள் தவம் இருந்து தன்னுடைய கர்ம வினையை, தன்னுடைய துன்பத்தை, தன்னுடைய செயலை, தன்னுடைய எல்லா செயலையும் போக்கியிருக்கிறார். மனிதனாக அவர் எத்தனையோ 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் மனிதனாக பிச்சைக்காரனாக லோல் பட்டு லொங்கு பட்டெல்லாம் மனிதனாக வாழ்ந்திருக்கிறார் சிவபெருமான். சிவபெருமானுடைய அவதாரத்தில் நீங்க நுட்பமான எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சாதாரண மனிதனாக பழைய சோறு சின்ன வெங்காயம் சாப்பிட்டு சிவபெருமானே இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறார். எத்தனையோ பிறப்புகள்ல எடுத்திருக்கிறார். எத்தனையோ ஆசாபாசங்கள் சொந்தங்களால் திட்டப்பட்டு, சொந்தங்களால் ஆதரிக்கப்பட்டு, எத்தனையோ நண்பர்களால், எத்தனையோ பிசினஸ்ல லாஸ் ஆகி திருப்பி வந்து இப்படியெல்லாம் சிவபெருமானுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அதெல்லாத்தையும் கடந்து ஒரு இடத்துல ஞானத்தை பெற்று அந்த முழுமையான செயல்ல பழைய என்ன பிறப்புக்கு வந்தோம், என்ன செயலுக்கு வந்தோங்கிறத அறியறதுக்கு வரைக்கும் அவர் போராடி இருக்காரு. அறிந்ததுக்கு அப்புறம் அவர் முழு நிலையை எட்டி அவர் என்ன செயலாக்கமோ அதை செஞ்சிருக்கிறார். இதெல்லாம் ஏன் செய்தார் என்றால், அவர் முப்பிறப்புல அவர் எத்தனையோ பேருக்கு அந்த கால கணக்கை மாத்தி அமைச்சது, கர்ம வினையை மாத்தி அமைச்சது, இறக்க போக வேண்டியவங்களுக்கு மாத்தி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தது, எத்தனையோ செயலாக்கம் பண்ணது எல்லாமே இவரு இந்த கர்ம வினை எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டியதுக்குனாலதான் மீண்டும் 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 மனிதர்கள் நீங்கள் உங்களை யாருன்னு தெரியாம பிறப்பெடுக்கிறீங்க. ஆனா மனிதர்களுக்கு உதவுவதற்காகவும் தன்னுடைய கர்ம வினையை தானே சரி செய்யணுங்கிறதுக்காக தான் படைத்த ஈசனே மனித பிறப்பு எடுக்கிறாங்கிறத பாத்துக்கங்க. இந்த உலகத்துல வேற எங்கேயாவது இப்படி உண்டா? அரசாட்சி புரிகிற மன்னன், அரசாங்கத்துல இருக்கிற உயர் பதவியில் இருக்கிறவங்க என்றும் ராஜாவாக இருக்கணும், என்றும் இளவரசனாக இருக்கணும், என்றும் அதிகாரத்துல இருக்கணும், என்றும் குமரனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த நாட்டை, இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய உச்சபட்ச செயல்ல இருக்கக்கூடிய ஈசனே மனித அவதாரம் எடுத்துட்டு வந்து துன்பத்தைப்பட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய நிலையை அடைகிறார். அதுக்குள்ள என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கணும், ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும், ஒரு நிஜத்தை தெரிஞ்சுக்கணும். இங்க யாருக்கும் எதுவும் பாகுபாடு கிடையாது, இங்க யாருக்கும் எந்த சலுகையும் கிடையாது. நீங்களும் ஒண்ணுதான், சிவபெருமானும் ஒண்ணுதான். அவருடைய சக்தி, அவருடைய நிலை வேற. அவரும் உங்களை மாதிரி மனித பிறப்பு எடுத்துட்டு வந்து எத்தனையோ செயலாக்கத்துல கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு ஒரு செயலாக்கத்தை பண்ணியிருக்கிறார். அருணகிரியோட அவதாரத்தை நீங்க பார்த்திருக்கலாம், மாணிக்கவாசகரோட அவதாரத்தை பார்த்திருக்கலாம், ஒரு சுந்தரானந்தருடைய அவதாரத்தை பார்த்திருக்கலாம். நீங்க எத்தனையோ எத்தனை எத்தனையோ செயல்களை செஞ்சிருக்கலாம். போகருடைய அவதாரத்தை பார்த்திருக்கலாம். நீங்க அவ்வளோ அவதாரத்துக்குள்ளேயும் ஈசனுடைய செயலாக்கம் தான் அது. அந்த செயலாக்கத்துக்குள்ள எல்லாம் மனித செயல்களுக்குள்ள எவ்வளோ துன்பங்கள் இருக்கிறது, எவ்வளோ துயரங்கள் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. அதெல்லாம் வார்த்தையால பின்னி மலர்கள் போல கட்டி உங்களுக்கு மாலையாக நான் என்னால கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த துன்பங்கள் என்பது அவ்வளவு பெரிய துயரங்கள், அவ்வளவு பெரிய செயல்களாக இருந்திருக்கிறது. உங்களுக்கு காசியில தெரியும், அவர் வந்து பிணம் எரிப்பவனாக அரிச்சந்திரனாக கூட சிவபெருமான் வந்திருக்கிறார் என்பது எல்லா செயலுக்குள்ளேயும் எதை குறிப்பிடுகிறது என்றால், அந்த முப்பிறப்போட தொடர்புகள்ல வந்து ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி மனித செயலோட மனித கூட்டத்தோட இருந்து அவரும் அவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் அவ்வளவு பெரிய செயலையும் அனுபவித்து தான் அந்த இறை நிலையை எட்டி இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் நம்ம சொல்றோம், மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்கன்னு சொல்றோம். அப்ப நமக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவரே சிவபெருமானே மனிதனாக பிறந்து இவ்வளவு பெரிய துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறாருன்னா, நம்மெல்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் துன்பமே கிடையாது, தூக்கி குப்பையில எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ஒரு துன்பமா அப்படிங்கிறது தான் செயல். அது அவர் எவ்வளோ செயல்களை கடந்து வந்திருக்கிறார், எவ்வளோ செயல்களை பார்த்து வந்திருக்கிறார். அதனாலதான் இன்ன வரைக்கும் ஒரு நிலையடைந்தவன், ஒரு முழுமை பெற்றவன், இந்த உலகத்திலே உச்சபட்ச பவர் பட்டவன், உச்சபட்ச அதிகாரம் பெற்றவன், தன்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்று தன்னை எளிமைப்படுத்தி கொண்டு தன்னை சாதாரணமாக பண்ணி கொண்டு வாழ்வதற்கு எப்படி ஒரு முன் உதாரணமாக சிவபெருமான் திகழ்கிறார். இந்த மனித குலத்துக்கு மட்டுமல்ல, இறை குலத்துக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு முன் உதாரணமான ஒரு ஆள் வந்து சிவபெருமான். சிவபெருமானை புகழ்ந்தால் எனக்கு ஒன்றும் கிடைக்க போறதில்லை. சிவபெருமானை புகழ்றதுனால ஒண்ணுமே கிடையாது. இது புகழ் கிடையாது, இது நிஜமான வார்த்தைகள், அவருடைய கண்டறிந்த செயல். அதனால் ஈசனை புகழ்வதற்கு இங்கு ஒருவன் எவனும் பிறக்க போறதில்லை, எவனும் யாராலையும் புகழவும் முடியாது, யாராலையும் செய்ய முடியாது. நான் பல்வேறுபட்ட நிலையில் சொல்லியிருக்கிறேன். சிவபெருமானிடம் பல்வேறுபட்டவர்கள் தவம் பெற்றிருக்கிறார்கள், அவர்கள் ஞானம் பெற்றிருக்கிறார்கள். சிவபெருமான் அந்த ஞானத்தை அப்படியே அப்படியே தன்னுகிட்ட இருக்கிற கலையை அப்படியே அங்கு டிரான்ஸ்பர் பண்ணி அவங்களுக்கு எந்த இருக்கிற சக்தியை கொடுத்துட்டப்பா, எனக்கு என்ன மரியாதை இந்த பூலோகத்தில் அளிப்பார்களோ, மக்கள் அளிப்பார்களோ, என்னை எப்படி வணங்குவார்களோ அதே மால மற்ற சித்தர்களும் வணங்குவார்கள், மற்ற மக்களும் வணங்குவார்கள், நீங்கள் போய் வாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்துக்கு, ஒரு சீடர்களுக்கு, பல்வேறுபட்டவர்களுக்கு அவர்கள் அமைச்சு விட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து மக்கள் பணியாற்றுவதற்கு, மக்கள் செயல் செயல்வதற்காக, ஒரு செயலை செய்வதற்காக எத்தனையோ பேர் வந்து ரிஷிகள், தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் இப்படி வந்து ஒரு செயலை செய்திருந்த கூட அவர்கள் அனைவரும் சிவபெருமானுடைய ஆற்றலையும் சிவபெருமானுடைய சக்தியையும் சிவபெருமானுடைய செயலையும் பெற்றுவிட்டோம், நாமளே சிவபெருமானாக மாறிவிட்டோம் என்று பல்வேறுபட்ட சந்தோஷத்தில் துள்ளி குதித்து எத்தனையோ சித்தர்கள் ஒரு பெரிய பெரிய வேலைகள்லாம் செய்திருக்கிறார்கள், பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்திருக்கிறார்கள். கடைசியாக வேலையை முடித்து வந்து சிவபெருமானிடம் வந்து சந்தோஷத்தில் துள்ளி குதித்து சிவபெருமானிடம் வந்து எல்லா வேலையும் முடித்து விட்டோம் என்று வந்து திருப்பி நிற்கும் போது சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இதோட 10,000 மடங்கு அதி தீவிரமாக வளர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாராம். அப்ப அதிர்ந்து போனார்களாம். அப்ப சிவபெருமானுடைய வளர்ச்சி என்பது ஒரு ஒரு நிமிடமும் சிவபெருமானுடைய வளர்ச்சி மாறப்படும். அந்த சிவபெருமானுடைய செயல் ஒவ்வொரு வினாடியும் மாறப்படுகிறது. ஒவ்வொரு செயலாக்கத்திலும் சிவபெருமானுடைய செயல் மாறப்படுகிறது. அவருடைய சக்தியை, அவருடைய அளவை, அவருடைய செயலை இங்கு அளக்கவோ, அவரை புகழவோ, அவரை வணங்கவோ, அவரிடம் வரம் பெற்றுட்டு அவரையே நம்ம அடைஞ்சிட்டோம்னு சொல்வதற்கோ எதுவும் இல்லை. ஏன்னா அழிவில்லாத ஒரு அரசன் வளர்ந்து கொண்டே இருப்பான் என்றுதான் பொருள். அது அழிவில்லாத ஒரு பொருள், அது வளரக்கூடிய பொருள், அது எப்பயும் பிறரை உருவாக்கக்கூடிய பொருள், பிரம்மமாக இருக்கக்கூடிய பொருள் வந்து பிரம்மமாக இன்னொரு பிரம்மம் உருவாயிருச்சு அப்படின்னு நம்ம வந்து அவரே பெருந்தன்மையாக சொல்லி உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பிச்சு வைக்கலாம். குருவோட பெருந்தன்மை, குருவோட செயல் அது. நீங்க இந்த இடத்துக்குள்ள ஒரு செயலை பார்த்திருக்கணும். அகத்தியர் மனிதனாக இருந்து பெரிய செயல் செய்தார் என்றுதான் நிறைய பேருக்கு தெரியும். அகத்தியர் பெரிய வேலைகளை செய்யவில்லை, அகத்தியர் ஆற்றலாகவே இருந்தார். அகத்தியர் செய்ய வேண்டிய பணிகளை தேரையர் செய்தார்.
தேரையருடைய அவதாரத்தில் தான் அகத்தியர் எல்லா உபதேசங்களையும் செய்து தேரையரிடம் கையில் ஒப்படைத்து, தேரையா நீ இந்த வேலையை செய் அப்படி என்று ஆற்றலாக பின்பக்கம் நின்று கொண்டு முன்பகுதியிலே தேரையரை அமைத்து வைத்து எல்லா வேலைகளையும் எல்லா பணியையும் செய்ய என்று சொன்னார். இந்த உலகத்தில் தேரையர் தான் மனித அவதாரம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய குருவிடம் இருந்து கலைகளை அகத்தியர் கொடுத்த கலையை அகத்தியர் பேரிலே கொடுத்தார். அகத்தியருடைய நூல், அகத்தியருடைய செயல், அகத்தியரால் எழுதப்பட்டிருக்கின்ற அத்தனை செயலும் தேரையரால் வழங்கப்பட்டது. அகத்தியர் என்பது ஆற்றலாக இருந்தவர். அவர் பிறப்பு எடுக்காமல், மனித தோற்றம் எடுக்காமல் ஆற்றலாகவே இருந்தார். அந்த ஆற்றலும் அந்த சக்திகளாக இருந்தார். இதை நாம் பொதிகை மலையில் இருக்கும்போது அகத்தியர் வாயாலே இந்த செயலை நமக்கு உணர்த்தப்பட்டு, யாருமே போகாத இன்ன வரை பொதிகை மலையில வெகு சிலர்கள் கூட போகாத அங்கு பூஜை செய்கிற சில பேர் மட்டும் போன ஒரு குகையில் நம்மளுக்கு இந்த செயலாக்கத்தை அங்கு நிகழ்த்தப்பட்டு அங்கு ஒரு செயலாக்கம் நமக்கு கிடைக்கப்பட்டது. அந்த செயலில் இருந்துதான் இந்த செயலாக்கத்தை சொல்கிறோம். அப்பொழுது தேரையரிடம் இருந்தே எல்லா செயலும் அகத்தியரோட செயல் இந்த உலகத்துக்கு கிடைக்கப்பட்டது. அதே போலதான் சிவபெருமான் சில செயலாக்கத்தில் சில சீடர்களிடம் இருந்து செய்திருக்கிறார். ஆனால் சமயத்தில் மனிதனாக மனித ரூபத்திலே உங்களை போல் என்னை போல அவரே அவதரித்து வந்திருக்கிறார். இதுதான் இதுக்குள்ள இருக்கிற செயல். அப்பொழுது சிவபெருமானுடைய வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் தீவிரமாக வளரக்கூடிய வளர்ச்சி. ஒரு நிமிடத்துக்கு நிமிடம் அவர் வளரக்கூடியவர். அதற்கு பேர் தான் மரணம் இல்லாத பெருவாழ்வு என்று சொல்வார்கள். அதுதான் ஆச்சரியம். இவர்கள் எல்லாம் உலகத்தையே சுத்தி வந்து பெரிய சாதனை செய்து விட்டோம். சிவபெருமானுடைய ஆற்றலும் நம்மளும் ஒரே ஆற்றல் தான், நம்மளும் சிவபெருமான் ஒண்ணுதாங்க, ஈக்குவல்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க வந்து பார்த்து பேரதிர்ச்சி ஆகிவிட்டார்களாம். இதை கற்றுக்கொள்வதற்கு இந்த திருப்பி இந்த வரத்தை வாங்குவதற்கு பல பிறப்பு எடுக்க வேண்டும் அப்படின்னு அப்படியே மண்டி இட்டுட்டாங்களாம். அப்படியே மண்டி இட்டு தான் ஒன்று இல்லை குருநாதா, நீங்கள் வந்து இயற்கையாக ஒவ்வொரு நாளும் வளரக்கூடியவங்க, நீங்க எங்களுக்கு கொடுத்துட்டீங்க, நீங்களே எங்கிட்ட சொல்லிட்டீங்க நான் தான் சிவபெருமான்னு, அப்படி நாங்க நினைச்சிட்டோம். ஆனா நீங்க அப்படி கிடையாது, நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் வளர்றீங்க. அப்போ உங்கள் இடத்தை தொடுவதற்கு, உங்கள் இடத்துக்கு ஒருவன் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. உங்களை விட்டால் நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு இணை நீங்கள் மட்டும்தான். அதனாலதான் இந்த உலகத்தில் ஒரே ஒரு சிவபெருமான் மட்டும்தான் இருக்கிறான். ஆயிரம் சிவபெருமான் கிடையாது, ஒரே ஒரு சிவபெருமான் மட்டும்தான் இருக்கிறான். படைப்போட சக்தியை ஒரே ஒருவன் அவன் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறான். பல்வேறுபட்ட பேர்களால் இருக்கிறான். ராமனாக இருக்கிறான், கிருஷ்ணனாக இருக்கிறான், பெருமாளாக இருக்கிறான். எல்லாமே அவனுடைய செயல், அவனுடைய திருவிளையாடல் தான். அறியாமல் தெரியாமல் நம் ஏதோ ஒரு பெயர்களை வைத்துக்கொண்டு, மதங்களை வைத்துக்கொண்டு, ஜாதிகளை வைத்துக்கொண்டு, மொழிகளை வைத்துக்கொண்டு நாம் சுற்றி தெரிகிறோமே அவன் அலட்டவும் இல்லை, அசையவும் இல்லை, அசரவும் இல்லை. அவனுடைய பொறுப்பும் அவனுடைய கடமையையும் அவன் செய்து கொண்டிருக்கிறான். இந்த செயலாக்கத்தை உங்களுக்கு எதற்கு சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த செயலுக்கும் பத்மநாப சுவாமி கோவில்களுக்கும் நிறைய சம்பந்தங்கள் உண்டு. ஏன் என்று கேட்டால், சிவபெருமானே மனித அவதாரம் எடுத்து வந்து இந்த மண்ணில் வாழ்ந்து, இந்த மண்ணில் வாழ்ந்ததற்கான அடையாளமே இந்த பத்மநாப சுவாமி கோவில். மிக முக்கியமான 19ஆம் நூற்றாண்டுகள் அந்த காலகட்டத்துக்கள் எல்லாம் ஒரு பெரிய சரித்திர வாய்ந்த செயல் இந்த அரண்மனையில் இருந்திருக்கிறது, இந்த செயலாக்கத்தில் இருந்திருக்கிறது. அரண்மனை இன்னைக்கு காலகட்டத்தில் தமிழ்நாடு பார்டரில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கன்னியாகுமரியே கேரளாவில் சார்ந்துதான் இருந்திருக்கும். இந்த பகுதிகள் எல்லாம் சோலையாக, மலைகளாக, அவ்வளவு பெரிய செயலாக காட்சி அளித்திருக்கிறது. இங்க பாதாள லோகத்தில் நாகங்கள் தீவிரமாக சக்தி கொண்டு கீழே தவம் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லியிருக்கிறேன், தேவதானப்பட்டி, அங்க இருக்கிற மருதமலை, இங்க இருக்கிற சிங்கேரி, அங்க இருக்கிற சாரதா, அது சாரதா மூகாம்பிகையில இருக்கிற மூகாம்பிகை கோவில், அதே மாதிரி இந்த மாதிரி இந்த இடம், இப்போ பத்மநாப சுவாமிகள் இடம், இந்த இடங்கள் எல்லாம் நாகங்கள் தவம் ஏற்றுகிற ஒரு பெரிய இடம். காமாட்சி, காஞ்சியில் இருக்கிற காமாட்சி, இதெல்லாம் வந்து கீழே பாதாள லோகத்தோட தொடர்பு கூடிய நாகங்கள் தவம் இருக்கிற இடம். அதனாலதான் ஆதிசேஷன் உடம்புல படுத்திருக்கிறதா ரங்கநாதர் படுத்திருப்பதாகவே இந்த பத்மநாதன் கோவில்ல இருக்கு, அங்க நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்குன்னா, இதெல்லாம் பாதாள லோகத்துல நாகங்களாக இருந்து மனித அவதாரம் எடுத்துட்டு வந்தவங்கிறதுக்கு இதுதான் குறியீடாக வைத்திருக்கிறார்கள். இதை யாராலும் கீழே பாதாள லோகம் இருக்கு, பாதாள லோகத்துல ஒரு செயல் இருக்கு, நாகங்களாக இருந்தவங்க தான் மனித அவதாரம் எடுத்து வந்திருக்காங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நாம எல்லோருமே நாக வம்சத்திலிருந்து வந்து மனித அவதாரமா எடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறதையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதுல இருக்கிற உண்மையான ரகசியமும் இதுதான், அதையும் புரிஞ்சுக்கணும். அப்ப இங்க இருக்கிற பத்மநாப சுவாமி கோவில்கள்ல இது வந்து என்ன செஞ்சிருக்குன்னா, இந்த ஆற்றலை, இந்த ஆறாவை சமீப காலங்கட்டுல ஒரு மனிதன் இருக்கிறான்னா அவனுடைய ஆற்றல், அவனுடைய ஆறா வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு இங்க ஒருத்தர் இருக்கிறார் என்பதை அந்த தாக்கத்தை காட்டும். இது அதோட உயிர் சக்தி என்பது தீவிரமா இருக்கும். இப்ப இந்த நிலையில இங்க இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில்ல அந்த ஆறா வெளியில போறதில்லை. அந்த ஆறாவை அந்த நாகம் என்ன பண்ணுன்னா குறைச்சு சுருக்கி தனக்குள்ள வச்சுக்கிச்சு. ஒரு இடத்துல மட்டும் அந்த செயல் வச்சுக்கிட்டு சுத்தி இருக்கிற ஒரு 10 50 100 மீட்டருக்கு அங்கிட்டு கூட அந்த ஆற்றல் போகாத அளவுக்கு சுத்தி தன்னுடைய ஆற்றலை வைத்துக் கொண்டு ஒரே இடத்தில் அமர்ந்து தவம் செய்து கொண்டிருக்கிறத நம்ம வந்து இங்க பத்மநாப சுவாமி கோயிலுக்குள்ள போகும்போது உணர்ந்தோம். இந்த செயலுக்குள்ள இது என்னன்னா, இந்த காலகட்டத்துக்குள்ள இந்த மாதிரி ஒரு செயலாக்கம் தவத்துல இருக்கணும்னு அங்க கீழே ஒண்ணு நடக்குது. அந்த கீழே அந்த தவம் இப்படி நடக்கிறதுனாலதான் அந்த ஆறா விரிவடையாம இருக்கிறது. அந்த ஆறா விரிவடைந்து பெரிய விரிவடைந்து இருந்த ஆறாவை சுருக்கி கொண்டது. ஆனால் மற்ற இடத்தில் தேவதானப்பட்டியிலேயோ இதுல எல்லாம் அப்படி இல்லை. அந்த ஆறா விரிவடைந்து அப்படி பிறகு நிற்கிறது. இது தன்னை சுருக்கி கொண்டு ஒரே இடத்துக்குள்ள ஒரு செயலாக்கத்துக்குள்ள அந்த செயலை செய்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த இடத்துக்குள் மிகப்பெரிய ஒரு புரட்சியையும் மிகப்பெரிய துவக்கத்தையும் துவங்குற இடம்னு இந்த இடத்த சொல்லுவாங்க. இந்த களி முடியறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. இந்த கலியில அழிவுகள் இருக்கும், செயல்கள் இருக்கும். ஆனா ஒரு புது செயல் தொடங்க போகுதுங்கிறது இந்த பத்மநாப சுவாமி கோவில ஒரு செயலாக எடுத்துக்கொள்ளலாம். இங்கிருந்து ஒரு செயல் தொடங்க போகுது அப்படிங்கிறதுக்கு. ஏன்னா மீண்டும் கீழே ஒரு தவம் ஏற்றப்பட்டிருக்கிறது, கீழே ஒரு தவம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாத்தையும் சுருக்கி வைத்துக் கொண்டு ஒரு செயல், ஒரு ஞாகம் செய்கிறது என்றால் அங்கு ஒரு நல்ல செயல் உருவாக போகிறது என்றதுதான் அதோடைய அர்த்தம். அதனால் அங்கு ஒரு நல்ல செயலாக்கத்தை செய்தோம். அதே போல் அந்த அரண்மனைக்கு போக வேண்டும் என்பதும் நமக்கு உள்ள ஒரு செயல். இங்க நீங்க வரும்போது ரொம்ப கோவில் ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில்களோட அந்த பேக்ட்ராப் மாதிரி இல்லாம இந்த கோவில் ரொம்ப வேற மாதிரியான ஒரு செயலாக்கத்துல இருக்கு. என்ன இங்க இருக்கிற இந்த இவங்க மலையாளத்துல இருக்கிற ஒரு செயலாக்கம், இந்த மலையாளத்துல இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற உங்களுடைய அந்த நமக்கு இந்த சட்ட திட்டங்கள் கட்டுப்படுத்துறது, இந்த வேதம் சொல்றது, மந்திரம் சொல்றது, இதெல்லாம் நம்மளை யாராவது தடுத்தாங்கன்னா நமக்கு வந்து பிச்சுக்கிட்டு போகணும்னு தான் தோணுது. அதுக்கு என்ன பண்றது, நம்ம இப்படிதான் வரணும்னு இயற்கை பிரபஞ்சம் சொல்றதுனால எவ்வளோதோ கட்டுப்பாட்டில் தான் நம்ம போறோம். அதையும் தாண்டி சில விஷயத்தை பிச்சு எறியன் போல தான் தோணுது நமக்கு. இதெல்லாம் மாறும் என்று நம்ம நம்புறோம். இந்த இடத்துக்குள்ள நீங்க எப்பயாவது வரும்போது இங்க ஒரு செயல் நடக்க போகிறது. இந்த இடம் யோகிகளுக்கான இடம். யோகிகள் திருப்பி உருவாக போகிறார்கள். யோகிகளுடைய செயலாக்கம் தொடங்க போவது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக நான் கருதுகிறேன். இந்த இடத்திலிருந்து ஒரு நல்ல மங்களகரமான ஒரு செயல் ஆரம்பிக்க போகிறது. இந்த உலகத்துக்கு ஒரு செயல், ஒரு மெசேஜ் இங்கிருந்து பெறப்பட போகிறது என்பதற்கு முன்னுதாரணமாக எனக்கு தோன்கிறது. இங்கு சிவபெருமானுடைய பரிபூரணமான ஒரு செயல் தொடங்க போகிறது அப்படிங்கிறதை நான் பொருளாக நினைக்கிறேன். அதே மாதிரி அங்க சிங்கேரியில என்ன இருந்துச்சோ அதே மாதிரி உன்னுடைய முடியை முடி என்று சொல்லாமல் உயிர் துளி என்பதுதான் ஒரு யோகியாக நல்ல தவம் பண்ணவனுடைய முடியை பாதுகாக்கணும். ஒரு முடியை ஏன் வெட்டக்கூடாது, சேவிங் பண்ணக்கூடாதுன்னா நான் அதுக்கான காணொலியெல்லாம் பேசியிருக்கேன். அதுல ஒரு பெரிய உயிர் துளி இருக்கு. அந்த ஒவ்வொரு முடியிலையும் ஒவ்வொரு உயிர் துளி இருக்கு.
அதனாலதான் நம்ம அதை பாதுகாத்து வச்சிருந்தோம். சிங்கேரியில் இருக்கிற சாரதாய் அதை எனக்கு கொடுப்பா என்று சொன்னால் மொட்டையாக அடிக்காமல் கொஞ்சம் முடியை எனக்கு காணிக்கையாக கொடு, சரணாகதி தத்துவமாக நீ எனக்கு அதை வலிக்க வேண்டும் என்று சொன்னால் அதனால்தான் அதை எடுத்தோம். இல்லை என்றால் அதுக்குள் என்ன செயல் இருந்தாலும் அதை நம்ம எடுத்திருக்க மாட்டோம். அதே போல இங்கேயும் நீ முடி என்று சொல்லாமல் உன் தலையில் இருக்கின்ற அந்த செயல்ல உயிர் துளிகளை, உன் முகத்தில் இருக்கின்ற அந்த உயிர் துளிகளை, ஒரு 10 உயிர் துளிகளை எனக்கு காணிக்கையாக அளி. அது முடி என்று சொல்லாதே, அது உயிர் துளி, அதை எனக்கு காணிக்கையாக அளி என்று இந்த மண்ணிலிருந்தும் பத்மநாதனிடம் இருந்து ஒரு செயலாக்கம் வந்ததனால் அதையும் நம் ஒரு 4 முடிகளை, 4 உயிர் துளிகளை அவர்களிடம் காணிக்கையாக மட்டும் சொல்லாமல் சரணாகதியாக அடைந்தோம், சரணாகதியாக கொடுத்தோம். அதே போல ஒரு நல்ல செயலாக்கமாக, ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு செயலாக நாம் கருதுகிறோம். இவ்வளவு பெரிய அதிசயம் நிறைந்ததை எந்த மக்களாலையும் இங்க இருக்கிற யாராலையும் அறியவும் முடியாது, தெரியவும் முடியாது. அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளே இல்லை என்றுதான் நான் சொல்கிறேன். இங்கு எவ்வளவு மக்கள்கள் வந்தாலும் இந்த பத்மநாதன் கோவிலை நீங்கள் வணங்கலாம், இங்க இருக்கிற அரங்கநாதனை வணங்கலாம், இங்க இருக்கிற கோவில்களை ரசிக்கலாம், இங்க இருக்கிற இங்க குருக்கள்கிட்ட இருக்கிற இங்க இருக்கிறவங்கள்ட்ட நீங்க வரலாறு கேட்டீங்கன்னா ஆன்லைன்ல கேட்டீங்கன்னா இருக்கும். ஆனால் இங்க இருக்கும் ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு அதிசயத்தை கீழே பாதாள லோகத்தில் இருப்பதை அவ்வளோ சாமானியமாக உங்களால் அறிய முடியாது. அதற்கு அறிய வேண்டும் என்றால் அதுக்கு தவம் வேண்டும், வலிமையான தவம் வேண்டும். இந்த நாட்டுடைய, இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து இங்க அமர்ந்து தியானம் பண்ணா கூட கீழே இருக்கிற சக்தியை அவரால் தலைகீழா நின்னா கூட உணர முடியாது. ஏன் என்று கேட்டால் உணர்வதற்கு படிப்பு, பதவி, பட்டம், கட்சி இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு தவம் இருந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்சம் என்ற பேராற்றலை உணர முடியும். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், கோடி கோடியாக கண்டெய்னர் முழுக்க பணத்தை அள்ளி கொண்டு போனா கூட ஒரு இடத்தில் இருக்கின்ற ஒரு செயலை உணரவே முடியாது. வழிபோக்கன் ஒரு பிச்சைக்காரன் நான் உணர்கிறேன் என்பதற்கு நான் பொருள் அல்ல, இந்த பிரபஞ்சம் கொடுத்த அந்த செயலால், அந்த தியானத்தால் நாம் உணர்கிறோம். இதை அடிப்படையாக புரிந்து கொண்டால் நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் கேரளாவுக்கு வந்தால், இந்த கோவிலுக்கு வந்தால், இது யோகிகள் மரபில் இருக்கிற கோவில், இது வழிபாட்டுக்குரிய கோவில் கிடையாது, யூஸ்வலாக பக்திக்காக வணங்குற கோவில் கிடையாது, இது யோகிகளுக்கான ஒரு கோவில். கீழே இருப்பதும் யோகிகளுக்கான செயலாக்கம் இருக்கிறது. அதனால் இந்த கோவில் சமீபத்தில் ஒரு 10 ஆண்டுகள்ல பெரிய மாற்றமா இருக்கு. இப்ப இதோடைய செயல், அந்த நாகசக்திகள் எல்லாம் தவத்தில், இப்பொழுது தவத்தில் இருப்பதனால் அதோடைய ஆறா, அதோடைய ஆற்றல்கள் குறைத்து கொஞ்சம் வச்சுட்டு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இங்க வந்தீங்கன்னா நீங்க ஒரு தவம் செய்யுங்க. வாய்ப்பு கிடைத்தால் அந்த அரமனையும் உங்களுக்கு யாராவது தெரிந்தவங்க இருந்தாங்கன்னா அங்கேயும் போயிட்டு ஒரு சின்னதா பார்த்துட்டு வாங்க. அங்கேயும் ஒரு பெரிய சக்தி, ஒரு செயல் இருக்கிறது என்பதையும் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். அமாவாசை வருகிற 7ஆம் தேதி ஒரு சத்சங்கம் இருக்கு.
இப்ப விரைவில் அந்த இடம் எந்த இடம்னு தேர்வு பண்ணிட்டு உங்களுக்கு அதுக்கான செயலை செய்யறேன். அமாவாசை இரவு நிச்சயமாக சத்சங்கம் இருக்கிறது. அந்த இரவுல நம்ம நிச்சயமாக பேச போறோம். அதனால அந்த இடம் எந்த இடம், எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.